மகா பெரியவா திருவடிகளே சரணம். மகா பெரியவாளின் பக்தரான திரு சுப்பிரமணிய ஐயருக்கு ஏற்பட்ட மகத்தான அனுபவம் இது. அல்லும் பகலும் மகானை ரொம்ப தியானம் பண்ணின்னு இருப்பார் இவர் சுப்பிரமணிய ஐயர் என்பவர். அவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையாருக்கு நைவேத்தியத்துக்கு அவல் பொரியும் வந்து எடுத்து வச்சுருந்தார். அது சரி, இவங்க தன்னுடைய மாப்பிள்ளை அவருடைய ரெண்டு பெண்களும் வந்து போயிட்டு மகா பெரியவா தரிசனம் பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்புறேன்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இவர் வந்து சரி, நம்ம பிள்ளையாருக்காக நெய்வேத்தியத்துக்காக எடுத்து வச்ச அந்த அவலும் பொரியும் நம்ம வந்து மகா பெரியவாக்கு கொடுத்து அனுப்பலான்னு அதை ஒரு மூட்டை கட்டி அதை எடுத்துன்னு வந்து அவங்க மாப்பிள்ளைகிட்ட கொடுக்குறாரு. இதை எடுத்துன்னு போயிட்டு மகா பெரியவா தரிசனப்போ கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு. சரின்னு இவங்களும் வந்து சரின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அப்போ வந்து மகா பெரியவா அன்னைக்கின்னு பார்த்து நிறைய க்யூ ஃபுல்லாக ஜனமாக இருக்குது. க்யூவில் நிற்கிறாங்க. க்யூவில் நின்று கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட வராங்க. அப்போ வந்து அங்கே கிட்ட போக போக பார்த்தா எல்லோரும் நிறைய பூ பழம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து மகா பெரியவாக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து இவங்களுக்கு அந்த அந்த அவருடைய அந்த சுப்பிரமணிய ஐயருடைய பொண்ணு வந்து சொல்லுது, என்ன இது, நம்ம வந்து இந்த மாதிரி நிறைய பழம்லாம் விற்கிறாங்க, நம்ம வந்து எதுவுமே இல்லாத அவல் பொரி மட்டும் தானே எடுத்துன்னு வந்திருக்கிறோம், எப்படி கொடுக்கறது அப்படின்னு கொஞ்சம் யோசனையால் கிட்ட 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 லைன் வந்து வந்துன்னு இருக்குது. அதுக்கு வந்து அப்போ வந்து இவர் மகா பெரியவா வந்து அன்னைக்கு வந்து பிள்ளையாருடைய சிலை இருக்கிற அருகில் தான் இவர் எல்லாருக்கும் வந்து தரிசனம் கொடுக்குறாரு. அங்கே எடுத்துன்னு வர பழத்தெல்லாம் அந்த பிள்ளையார்கிட்டயே வந்து அப்படியே வச்சிருவார், நெய்வேத்தியமாக வச்சிடுறாரு. எல்லோரும் நிறைய பழம் தான் எடுத்துன்னு வராங்க. அப்போ வந்து இவங்களும் கிட்ட மகா பெரியவா அருகில் வர வர அதான் க்யூ வந்து குறைஞ்சிக்கினே இருக்குது. அப்போ வந்து கிட்ட வராங்க. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, மகா பெரியவா வந்து அதுக்கு முன்னே எல்லா பழத்தையும் வச்சுட்டு அவர் சொல்கிறார், மகா பெரியவா எல்லா பழமும் வச்சுட்டேன், ஆனால் இன்னும் இதில் வந்து கொஞ்சம் அவலும் பொரியும் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய இதை வந்து அவர் சொல்கிறாரு. அந்த லைன்ல எல்லாம் நின்றுன்னு இருக்காங்க, அப்படியே சொல்கிறாரு. இதை கேட்டோன்னே அந்த ரெண்டு பெண்களுக்கும் ஒரே சந்தோஷமாகிடுது. நம்ம அப்பா கொடுத்து அனுப்பிச்சது வந்து சரி, மகா பெரியவா கரெக்டாக கேட்டுட்டாரு, நம்ம வந்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு உடனே கொடுக்குறாங்க. அதை அப்படியே வாங்கி இவர் வந்து அந்த பிள்ளையாருக்கு எதிர்க்க வைக்கிறாரு. அந்த பழம்லாம் வச்சுருக்கிறாங்களோ அங்கேயே வந்து இதையும் வைக்கிறாரு. வச்சுட்டு வந்து அப்புறம் இவங்க வந்து சரி மகா பெரியவா தரிசனத்தையும் மகா பெரியவா கிட்டே போயிட்டு தரிசனமும் வாங்கிக்கின்னு இப்போ பிரசாதம் வாங்கிக்கின்னு இவங்க வந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோடனே தன்னுடைய அப்பா கிட்டே அந்த இரு பெண்களும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் போயிருந்தோம்ப்பா, இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவருடைய மாப்பிள்ளையும் சொல்கிறாரு. அவருடைய பெண்களும் வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, நாங்கள் எப்படி தர்றது, இப்போ இது மட்டும் தான் எடுத்துன்னு வந்திருக்கிறோம், மீதி பேர்லாம் பழம்லாம் நிறைய கொடுக்குறாங்க, எங்களுக்கு திருப்பி கூட நாங்கள் வந்துடலாமான்னு நினச்சோம். அப்புறம் கிட்ட போகும்போது மகா பெரியவாவும் கேட்குறாரு, இதில் வந்து அவல் பொரி இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு கேட்டார். சரி நான் அப்புறம் தான் நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு உடனே அவர் சொல்கிறார், மகா பெரியவாக்கு எல்லாம் தெரியுமா, நம்ம அங்கேருந்து கொடுத்து அனுப்பிச்சதை விட அவர் அந்த அளவுக்கு உணர்ந்திருக்கிறார் பாருங்கள். இதெல்லாம் ஒரு ஞானியால் தான் இதெல்லாம் வந்து முடியும். அவர் எல்லாம் தெரிஞ்சவர் மகா பெரியவா, அவருக்கு எல்லாம் தெரியும், எல்லாருக்கும் அருளும் கொடுப்பார். அவரை மனசார நம்புறவங்களை என்றைக்குமே கைவிட மாட்டார். மகா பெரியவா திருவடிகளே சரணம்.